துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஒரு நீதிமான் சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டு கடைங்க, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, துணி கடைங்க, இப்படி ஏசி ரூம்பு காற்றுலேயே உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்கள்லாம் இந்த துலாம் ராசிக்காரங்களாகவே இருப்பாங்க. நிறையா அரசு சம்மந்தப்பட்ட அட்வொகேட்ஸ் நிறையா இருப்பீங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளாக நிறையா இருப்பீங்க. காவல்துறையாக கூட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். இருந்திருந்தாலும் 2018லேருந்து ஸ்டில் இந்த வருஷம் வரைக்கும் இடையூறு தாங்க நீங்கள் சந்திச்சிருந்துருக்கிறீங்க. பல மான அவமான துக்கங்களையும் பல இழப்புகளையும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் வந்திருக்கக்கூடிய தருணமும் உங்கள் ராசியில் நிறையவே இருந்திருக்கு. காசை ரெட்டிப்பாக்கணும்னு ஆசைகளை நிறையா இழந்திருப்பீங்க. பணத்துக்கு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா நஷ்டம். அந்த மாதிரி காரு, வீடு, பங்களா வாங்கி எல்லாமே நஷ்டமாகும். மண்ணும் நஷ்டம், பொண்ணும் நஷ்டம். இதையே இடையூறுகளாக சந்திச்சிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு காலதாமதமாக தாங்க திருமணம் நடக்கும். துலாம் ராசிக்காரங்க பொதுவாக தாய் மேலே அளவு கடந்த பாசங்கள் வச்சிருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு உச்சகட்ட யோகங்களே. இருந்திருந்தாலும் கல்யாணம் ஆனாலும் உங்கள் மனைவிக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இத்தனை வருஷம் காலமாக இன்னல் இடையூறில் உங்களுக்கு பணிவிட பண்ண மனைவி தான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்துச்சு. இல்லைன்னா துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோபத்தினால கொலக்களவு செஞ்சுட்டு ஜெயிலுக்கும் போயிருப்பாங்க. ஏன் கணவன் மனைவியை பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க. இப்படியாம்பட்ட தருணத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய மனைவி வந்து யோகக்காரங்க. அவங்கள நேசிங்க. நேசிச்சிங்கன்னா 2025 இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பிராயச்சித்தம் கோடி ரூபா பிரச்சனை, கோடி ரூபா ப்ராஜெக்டு, லட்ச ரூபா ப்ராஜெக்டு, விற்காத இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாலும் அது விற்கக்கூடிய ஒரு தன்மை. இப்படி யோகங்கள் எல்லாமே சித்திரை மாசத்துக்கு மேலே தான் உங்களுக்கு இருக்கு. மனைவியை நேசிங்க, அரவணைங்க, அன்பா பண்பா பேசி மனைவி கிட்ட ஷேர் பண்ணுங்க. இத்தனை நாளாக நீ எனக்கு இருந்ததுக்கு சந்தோஷம், இனிமேல் நம்ம காலம் நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில்களுக்கு போங்க. ஏதாவது குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. இப்படி கணவன் மனைவி சேர்ந்து இருந்து முறையான வழிபாடுகள் பண்ணீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க உச்ச நிலைமைக்கு போவீங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குழந்தைங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்னால தான் உங்களுக்கு யோகம். மனைவியும் நினைங்க, தன்னுடைய பிள்ளைங்களையும் யோசிக்குங்க. துலாம் ராசிக்காரங்க படித்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு படிப்புக்கு உண்டான ஒரு நல்ல வேலை. காலதாமதமாக திருமணம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அவங்களுக்கு துலாம் ராசிக்கு நேர் வீடு குருவுடைய வீடு, அதாவது ரிஷபராசி. அந்த ரிஷபராசியில் தான் குரு பகவான் இருக்காரு. உங்களுக்கு சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு யோகங்கள் வர தன்மை இருக்கு. குரு பெயர்ச்சிக்கு முன்ன துலாம் ராசிக்கு ஒரு கோடி ரூபாய் பிரச்சனைகள் வர்றதுக்கான யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாற்றங்களே வரும் ஐயா. பட்ட துன்பம் விலகி போச்சு. பாலகனுக்கு குரு பகவான் நேருக்கு நேர் வீட்டில் உதயமாச்சு. தொட்டது விளங்க போது, உன் குலந்தலைக்க போது, உன்னுடைய பிள்ளைங்களுடைய பிள்ளைங்கள்னால உனக்கு யோகந்தான். அந்த தருணமும் உங்களுக்கு உண்டு. மகத்தான செய்தி உண்டு. மனைவியை நேசிங்க. தான் பிள்ளைங்களோட அரவணைச்சு அன்பா பண்பா இருந்தீங்கன்னா பொட்டி கடை வச்சாலும் ப்ரொவிஷன் சோர்ஸ் ஆகும். சாதாரண டிஃபன் கடை வச்சாலும் உயர்ந்த ஒரு ஹோட்டலாக வரக்கூடிய தருணமும் உண்டு. நேரங்காலங்கள் 2025 பிப்ரவரி மாதத்துக்கு மேலே துலாம் ராசிக்கு நல்ல நேரம்தான். டைம் கிடைச்சா வடபழனி முருகனை போய் பாருங்க. எம்பெருமான பரிபூர்ணமாக வழிபட்டு இனிமே என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் முருகான்னு சொல்லி 1 கிலோ நெல்லிக்காய் வாங்கி எல்லாருக்கும் தானம் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க, குறையில்லாமல் இருப்பீங்க. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
துளாராசி நேயர்களுக்கு எப்பவுமே நமக்கு சோதனையிலேயே ஆண்டவன் வச்சுட்டானாட்டு இருக்கு, என்னன்னே தெரியல. நானும் இப்படி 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 இப்படிலாம் முயற்சி பண்றேன், ஆனாலும் ஏதோ ஒரு வகையில எதை பேசினாலும் முந்தையெல்லாம் எடுபடும், இப்போ எதை பேசினாலும் ஃபேமிலிலேயே எடுபட மாட்டேங்குதேங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஏதாவது குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தால் அந்த குழப்பத்துல முடிவெடுக்காதீங்க. வேலை வாய்ப்பு இடமாற்றத்தை பற்றி யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டு. ஸ்கூலில் வேலை செஞ்சுருக்கிறவங்க, ஸ்கூல் வச்சுட்டு இருக்கிறவங்க, அட்மின்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷன் டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கவங்க, ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட்டு சம்மந்தமாக கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் இருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மிகப்பெரிய மால்ல கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சேலஞ்சிங் இருக்கும். சார் பிஸ்னஸை தொடரலாமா வேண்டாமாங்கிற யோசனை. பர்ஃப்யூம் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். இடம், வீடு, பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கொடுப்பாங்க. சீட்டு கட்டிட்டு இருந்தீங்க, அது முடிஞ்சது, ஒரு ஆபரணம் கிடைக்கும். அதே மாதிரி இடம், அதை மாசம் மாசம் கட்டி அது டக்குன்னு முடிஞ்சது சார், இதை வச்சு ஏதாவது பண்ணலான் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பொருளை வைத்து இன்னொரு பொருளை வாங்குறது, இல்லைன்னா அந்த பொருளை வைத்து ஏதேனும் கட்டுறது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கு. ஆனா என்னதான் சொன்னாலும் மனதுல மட்டும் ஒரு திருப்தி இல்லை சார், என்னமோ ஒண்ணு உள்ள ஓடிண்டே இருக்கு. முந்தியெல்லாம் ஒரு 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 விதமான தைரியம் இருந்தது, இப்போ என்னமோ ஒண்ணு மனசுல போட்டு குழப்பின்னு இருக்கே. இது மனம் குழப்பம்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. தைரியமா இருக்கலாம். இப்ப வரக்கூடிய பெயர்ச்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டு இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாப்புல சில விஷயம் நடக்கலைன்னா அது உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அந்த அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருக்கிற மைனஸ் எல்லாம் சொல்லும்போது தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல தோணும். ஒரு இடத்துல ஒரு இடத்த வந்து ஒருத்தருக்கு வாடகை கொடுத்துட்டீங்க, அவங்க பண்றதெல்லாம் பார்த்து பேசும்போது இப்படி இல்லையே, இப்ப என்ன இப்படி பண்றாங்க, இதை நினைச்ச ஒரு வருத்தங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில யோசனைகள், இந்த மாதிரி சில வருத்தங்கள் தவிர மற்றபடி பெருசா ஒன்றும் குழப்பம் கிடையாது. வெளிநாடு வெளியூர் வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவங்க, மைக்ரேட் ஆகணும்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் இருக்கும். கடனை அடைச்சோன்னா சார், கடன் இல்லாத வாழ்க்கை தான் சார் பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்கும். நிச்சயமா கைகூடி வரும். சின்ன சின்ன சர்ஜரி, சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன மருத்துவரை சந்திக்கிறது, அதே மாதிரி மூச்சு சம்பந்தமான உபாதைகள் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆஸ்மா ட்ரபிள் இருந்துட்டு இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. எலும்பு, பேக் பெயின், முதுகு, கழுத்து வலி இருக்கிறவங்க கவனம் தேவை. இடது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ வரலாம், கவனம் என்பது தேவை. இது போன்ற விஷயங்கள்ல கவனம் என்பது இருக்கணும் துளாராசி அன்பர்கள். ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்லாம காரியத்தை நகர்த்தி போவீங்க. பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இட சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாசம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு.
வணக்கம். அன்பான, நியாயமான, ஞானமான, பொருளாதாரத்திலும் தன்னுடைய அதாவது கணவன் இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவரையும் பாதுகாக்கின்ற ஒரு பார்ட்னர்ஷிப்பை பாதுகாக்கிற தன்மையும் வாய்ந்த துளாராசி நேயர்களே, நீங்கள் உங்களை சிந்திக்கும் போதும் உங்களைப் போல் உள்ளவர்களை சந்திக்கும் போதும் எனக்கு எல்லையற்ற ஆனந்தமும் கிடைக்கிறது. அற்புதமான விஷயங்களுக்கு நீங்கள் போராடுகின்ற விதமும் புரிகிறது. ஆனால் ஒவ்வொருவரும் நீங்கள் பேசுவது அனைத்தும் 100க்கு 100 உண்மைதான். எனக்கு வரக்கூடிய இந்த துளாராசி நேயர்களுடைய அந்த ஜாதகங்களை பார்க்கும்போது லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ராசி அதிபதி போய் அந்த துலாத்தில் அமர்ந்தாலும் சரி, லக்ன அதிபதி வந்து அமர்ந்திருந்தாலும் சரி, அதை நான் கவனிக்கும் பொழுது எண்ணற்ற அற்புதங்களை செய்யக்கூடியவர்கள் சிறு சிறு விஷயத்தில் விட்டு கொடுக்காதனால், சிறு சிறு விஷயங்களை உணர்த்துவதற்கு பதில் உணராத, தான் உணர்ந்தால் போதும், இன்னொருத்தவங்களுக்கு உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை உணர்த்துறேன்னு சொல்லிட்டு அதை உணர்த்துறேன்ற போர்வையில் உணர முடியாமல் தவிக்கிறீங்க. நீங்கள் இந்த துலாமை பொறுத்த வரையும் நல்ல ஆற்றங்கரை ஓரத்தில் அந்த நீங்கள் பெரும்பாலும் பழைய ஆறுகள்லாம் போன இடங்கள்ல இருக்கிற சிவாலயங்களுக்கு போங்க. இல்லை அங்கே போய் அந்த இடத்துல இருக்க அந்த சிவாலயங்கள்லாம் இல்லை இப்போ, ஆனால் பழைய காலத்தில் இங்கே இருந்ததுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போங்க. இப்போ கல்லணை இருக்குது, அந்த காவேரி வந்து அகண்ட காவேரியாக வந்து அது வர்றாங்க. அந்த காவேரி வருகின்ற இடமானது கேரளாவிலேருந்து வந்தாலும் சரி, அது திருச்சிக்குள்ளே புகுந்து போகின்ற இடம் நம்மளுடைய பூம்புகார் பகுதியில் அந்த ஒவ்வொரு இடத்தையும் அலங்கரிச்சிட்டு வரக்கூடிய அந்த காவேரியின் சிறப்பு நுழைவாயில், அது முடிவு வாயில். அந்த முடிவு வாயிலில் தமிழகத்தை சார்ந்த நீங்கள் போங்க. அங்கே போகும்போது இந்தாண்ட புதன் பகவானுடைய க்ஷேத்திரம் இருக்குது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் படைத்தது தான் அந்த காவேரி. அந்த பூம்புகார் காவிரி பூம்பட்டினம். கால் விரித்து ஓடி வந்த அந்த காவேரி பூவிரித்து தன்னுடைய மனதை இறுக கொண்டு வந்து இணைக்கின்ற பூம்புகார் நகர். அந்த காவிரி பூம்பட்டினத்தில் சென்று உங்களுடைய எண்ணங்களை சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் அது ரொம்ப தாய் மனதோடு எல்லாருக்கும் தண்ணீரை கொடுத்துட்டு ரொம்ப வேதனையோட கடலில் போய் சேர்ற ஒரே நதி எதுன்னா காவேரி. ஆகையினால் இந்த பூலகத்தில் பிறந்த ஒவ்வொரு அன்பு மனிதர்களும் அறிவை செயல்படுத்த முடியாமல் துயரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த காவேரி தான் உங்களுக்கு விமோச்சனமாகும். ஏனென்றால் ஒரு காலத்தில் அது அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யமாக இருந்தது. இன்று எல்லாமே நீரால் அடித்து சென்றாலும் கூட அங்கு இன்றும் சில அந்த காவிரியின் பெருமையையும் அந்த ஊரின் பெருமையும் காவிரி பூம்பட்டினத்தின் பெருமையும் நாடக வடிவிலும் நல்ல மக்களுடைய ஒருவருடைய சொல்லாற்றல் மூலமாகவும் அங்கே சென்று வாங்க. உங்கள்கிட்ட இருக்கு பாருங்கள் பழைய கவலைகள், அது எல்லாமே போகும். கழிவான இடம்தான், நதியோட கழிவான இடம்தான். எல்லாரும் கும்பகோணம் போங்க, இல்லைன்னா தஞ்சாவூர் போங்க, இல்லை திருவையாறு போங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னலுக்கு ஆளான நீங்கள் உங்களுடைய நியதி கிடைக்கவில்லை, உங்களுடைய நியாயம் கிடைக்கவில்லைன்னா நீங்கள் காவிரி பூம்பட்டினம் போங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புதனுடைய கோவிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் 2-3 குளம் இருக்குது. அந்த 3 சூரிய குளம், சந்திர குளம், புதன் குளம், 3 குளத்துலையும் குளிச்சுட்டு அந்த புத பகவான்கிட்ட போய் தன்னுடைய எண்ணங்களை நீங்கள் அந்த முக்கூட்டு உடன்படிக்கை சூரிய கதிர் அங்கே விழுதில்ல, அங்கே தாங்க அங்கே டெக்னிக்கே இருக்குது. நம்ம முன்னோர்கள் எப்படி வகுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருங்க, சனீஸ்வரனுக்கு காரைக்கால் சென்றால் அந்த வானமண்டலத்தில் இருக்க அந்த ரேஸ் போய் அந்த ரேடாரையே திருப்பி கொடுத்துன்னு சொல்கிறாங்களே, அப்போ எவ்வளோ பெரிய சயின்ஸ் பாருங்கள். ஆகையினால் துளாராசி நேயர்களே, காவேரி பூம்பட்டினம் செல்லுங்கள், உங்கள் கவலைகளை தீருங்கள். அங்கே சென்று வந்தால் உங்களுக்கு அற்புதமான காலம் வரும். இந்த தை மாதம் பொங்கல் வருது, பொங்கலுக்கு சாப்பாடை கட்டிட்டு கூட காவேரி பூம்பட்டினம் போங்க, அங்கே நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா, இல்லை உங்கள் வீட்லேயே அந்த காவேரி பூம்பட்டினத்தோட ஃபோட்டோ எடுங்க, அதை வீட்டில் வச்சுருங்க, அதை வச்சுட்டு நீங்கள் பொங்கலை கொண்டாடுங்க. ஏன்னு கேட்டால் அந்த முகத்துவாரம் நம்மளுடைய கடலுக்கு போய் சேர்கின்ற இடம், அந்த காவேரியை சேர்கின்ற இடத்தோடைய இடத்துல சூரிய பகவானை காலையில் பொங்கல் பண்டிகை வச்சு அதை கொண்டாடும் போது அந்த முடிவும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன துயரங்கள் துன்பங்கள் இருக்கா அதுக்கும் ஒரு முடிவு வரும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.